ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரமாறன் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா எல்லாருமே வந்து வெளியில் தீபம் ஏற்றி தூங்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து விஜய் அவங்க அம்மாவும் அந்த இடத்துல செம்ம ஹாப்பி ஆகுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா இந்த பக்கம் வழமை போல் எல்லாரும் வேலைக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம வள்ளி வந்து திட்டமிட்டபடி என்ன பண்ணுறாங்கன்னா, இதுங்க ரெண்டு உயிரோடு இருந்தால் நம்ம குடும்பத்துக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் அவங்க அம்மாவும் சமைச்சு வச்ச அந்த சாப்பாட்டில் ஒரு விஷயத்தை வந்து கலந்துடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா வள்ளி அவங்களோட கிச்சன்ல இருந்து வரத வேற மாற பார்த்துட்டு அவங்க போர்ஷன்ல இருந்து நீ என்ன பண்ணிட்டு இருந்த, ஆமா எதுக்காக போன அப்படின்னு போதும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி மழுப்புறாங்க. இல்லை நீ ஏதோ பண்ணிட்டு வந்திருக்க சொல்லத்த அப்படின்னு மாற சொல்லும் போதோ அதுங்க இருந்தா எப்போ நமக்கு தொல்லையா இருக்கும், அதான் அதுங்க சாப்பிட்ற சாப்பாட்டுல இப்படி ஒரு மருந்தை கலந்துட்டான் அப்படின்னு போதும் ஐயோ வள்ளிமா ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னுட்டு உடனே தடுக்கிறதுக்காக வீரா மாறம் ஓடுறாங்க. இந்த பக்கம் விஜய் அவங்க அம்மாவை சாப்பிடலான்னு எடுக்கிறாங்க. அப்போ வீரா அதுல இப்படி ஒரு விஷயம் கலந்துருக்கு சாப்பிடாத அப்படின்னு போதும் நானே அதுக்கு பெரிய இதுதான், இதுக்குள்ள என்ன இது எதுவும் பண்ணிடுமா அப்படின்னுட்டு விஜய் வந்து சாப்பிட்டுடுறாங்க. பார்த்தா அது உண்மையிலேயே அதுதான். இதை பார்த்து விஜய் அவங்க அம்மாவும் வாமிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு வழியை வந்து ரெண்டு பேரும் பொழைச்சிடுறாங்க. அப்பாடா நல்ல வேலடி, என்னடி இப்படி ஆயிடுச்சு அப்படின்னும் போது ஆமாம்மா கண்டிப்பா இதுங்க தான் நம்ம சோத்துல இதை கலந்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் புலம்பிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வீராவும் மாறனும் வந்து வள்ளிமா எதுக்காக இப்படி கேவலமா பண்றீங்க, அவங்களுக்கும் நமக்கும் பிறகு வித்தியாசமே இல்லாம போயிடும் அப்படின்னு சொல்லி வீரா வந்து பேசிட்டு இருக்காங்க. எனக்கு இதை விட்டா வெறும் வழி தெரியல, என் அண்ணன் படுற கஷ்டத்தை என்னால பார்க்க முடியல, அதை விட இதுங்க ரெண்டு கதையும் முடிச்சுட்டு நான் ஜெயில போய் நிம்மதியா இருப்பேன் அப்படின்னு போதும் நீங்க ஜெயிலுக்கு போனா நாங்க நிம்மதியா இருந்துருவோமா, இல்ல இழந்த சந்தோஷங்கள் தான் திருப்பி வந்துருமா வள்ளிமா, இங்க பாருங்க இப்படி இடக்கு முடக்கா பண்ற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, கூடிய சீக்கிரமே நம்ம சொத்தும் கைக்கு வரும், அதனால ப்ளீஸ் வள்ளிமா இப்படியான தப்பான முடிவெல்லாம் எடுக்காதீங்க அப்படின்னும் போதும் வள்ளி வந்து சரி வீரா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி எழுதிட்டு இருக்காங்க. ஏடி இது யார் பார்த்து வேலையா இருக்கும், யாருமா வேற பண்ணுவா, கண்டிப்பா அந்த ராமச்சந்திரனோட பசங்க பண்ண வாய்ப்பே இல்லை, கண்டிப்பா இந்த வள்ளியோட வேலையா தான் இருக்கும், எவ்வளவு தைரியம் இருந்தா அந்த வள்ளி நம்ம கதையை முடிக்க பார்த்துருப்பாடி, அந்த வள்ளியை நாம சும்மா விடக்கூடாதுங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்துல திட்டம் போடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா விஜய் அவங்க அம்மாவும் இந்த குடும்பத்துல இருந்து ஒவ்வொருத்தங்களா நாம பிரிக்கணுமா, முதல்ல அந்த கண்மணி ராகவனை பிரிச்ச மாதிரி இந்த பக்கம் அந்த வள்ளிக்கிட்டே இருந்து இந்த குடும்பத்தையே பிரிக்கணும், அந்த வள்ளி தனி மரமா இருக்கணும், இந்த பக்கம் அண்ணன் தம்பிக்கு 3 பேரும் அடிச்சுக்கிட்டு பிரியணும் அப்படின்னு போது, ஏண்டி இவனுங்க 3 பேரையும் பிரிச்சா மட்டும்தான் இந்த குடும்பம் சிதறி போகும், அதனால இவனுங்க 3 பேர ஒற்றுமையை முதல்ல நாம பிரிக்கணும் அப்படின்னு போதும், அம்மா அந்த கார்த்தி மாறனை அசைக்க முடியாது, ஆனா இந்த ராகவ் பையன் இருக்கான்ல அவன் தான் அந்த ராமச்சந்திரனோட வழக்கை சொல்ல போனா நம்பிக்கையே, ஆனா அவன் தான் ஒரு அடி முட்டாள், அவனை ஈஸியா அசைக்கலாங்கிற விஷயம் அந்த ராமச்சந்திரனுக்கு தெரியாதுமா, பேசாம இந்த ராகவை வச்சு நாம இந்த குடும்பத்துல குழப்பத்தை உண்டாக்கலாம் அப்படின்னு போதும், என்னடி சொல்ற, நிஜமா தான் சொல்றியா அப்படின்னு சொல்லி விஜயா அவங்க அம்மாவை திட்டம் போடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ராகவனுக்கு வந்து நம்ம கண்மணிக்கு காசு கொடுக்கணும் இல்லையா, டாக்டர் வந்து பார்க்க போறதுக்கு, ஸோ காசு வந்து குறையுது. உடனே மாறன்கிட்ட வந்து, டே மாறா, கண்மணிக்கு நாளைக்கு செக்கப் இருக்குடா, அதனால எனக்கு கொஞ்சம் பணம் கொடுக்குறியா, நான் கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு போது, டே ராகவா என்னடா பேசிட்டு இருக்க, இருந்த பணத்தை தான் அத்தையோட பர்த்டேக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தேன், இப்போ என்கிட்ட ஒரு சல்லி பைசா கூட இல்லடா அப்படின்னு போது, டேய் என்னடா இப்படி சொல்ற, கண்மணிக்காக தானே கேட்குறேன், இருந்தா கொடுக்க மாட்டேனடா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் நம்ம மாறன் வந்து அந்த இடத்துல கத்தினதும் உடனே ராகவ் வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. ஸோ இது மூலமாகவே குழப்பத்தை உண்டாக்க போறாங்க போல இருக்கு விஜய். வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்னு.